பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண நண்பர் தானுண்டே, பாவ பாரம் தீர்ந்து போக மீட்பர் பாதம் தஞ்சமே. சால துக்க துன்பத்தாலே நெஞ்சம் நொந்து சோறுங்கால் துன்பம் இன்பமாக மாறும் ஊக்கமான ஜபத்தால். பாவ சஞ்சலத்தை நீக்க இந்த அருமையான வரிகளை கொண்ட கிறித்துவ பாடலை பாடல் பிறந்த வரலாற்றை உங்களிடம் விளக்க உள்ளேன். Hi friends, get all top and latest reviews on Genreviews. Check it in my description for more info. Thank you. Joseph Scriven ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதில் அயர்லாந்தில் சிப் பாட்ரிக் எனும் இடத்தில் பிறந்தார். தான் பிறந்த ஊரிலே இளமை கல்வியை முடித்தார். பின்னர் டப்ளின் நகரில் திருத்துவ கல்லூரியில் பட்டம் பெற்றார். உடனே அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. மணநாளுக்கு முன்தினம் மணப்பெண் குதிரையில் ஏறி ஒரு ஆற்றை கடக்க முயன்றபோது தவறி விழுந்து ஆற்றின் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இதை ஆற்றின் மறுகரையில் நின்று பார்த்து காப்பாற்ற முடியாமல் திகைத்து நின்ற ஸ்கிரீவன் மிகவும் வேதனைப்பட்டார். அவரது மனநிலை நிலைமையும் பாதிக்கப்பட்டது. இந்த துயரத்தை மறக்க ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இருபத்தி ஐந்தாம் வயதில் கனடாவுக்கு சென்றார். அங்கு நம்பிக்கை துறைமுகம் என்ற ஊரில் ஆசிரியராக பணியாற்றினார். மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலும் தேவபக்தி நிறைந்தவராகவும் பிறருக்காக வாழ்பவராகவும் விளங்கினார். தன்னிடம் இருந்த பணத்தை ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் செலவு செய்தார். ஸ்கிரீவன் பவுலமுத் சகோதரர் என்ற சீர்திருத்த சபையில் சேர்ந்தார். அச்சமயம் ஒரு பெண்ணை மணக்க விரும்பினார். மணநாளுக்கு குறிப்பிடப்பட்டது. திருமணத்திற்கு முன்பு அந்த சபையில் சேர விரும்பிய மணப்பெண்ணுக்கு ஒரு ஏரியில் ஞானஸ்தானம் கொடுத்தனர். தண்ணீர் மிகவும் குளிர்ந்திருந்ததால் ஜலதோஷம் பிடித்தது. பின்னர் அதிக காய்ச்சல் வந்து அவள் மரித்து போனாள். இந்த திருமணத்தின் மூலமாவது தன் மகன் சந்தோஷ வாழ்வு பெறுவான் என்ற நம்பிக்கையில் ஸ்ரீவனின் தாய் தாங்க முடியாத துயரத்திற்குள்ளானார். தன் தாயாரை சமாதானப்படுத்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஒரு பாடலை எழுதினார். அந்த பாடல்தான் பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண நண்பர் தான் உண்டே. இந்த பாடலுக்கு ஸ்கிரீவன் கொடுத்த தலைப்பு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவோம். இந்த பாடலை பார்த்து அவரது நண்பர் அந்த பாடலை இயற்றது யார் என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீவன், ஆண்டவரும் நானும் சேர்ந்தே இயற்றினோம் என்று தாழ்மையுடன் பதிலளித்தார். உலகில் உள்ள நாலு லட்ச கிறிஸ்தவ பாடல்களில் மிகவும் விரும்பிய பா விரும்பி பாடப்படும் பாடல் என புகழ் பெற்றது. தன் வாழ்வின் கடைசி நாட்களை சுகவீனம், வறுமை மற்றும் மனவியாகுலத்துடன் கழித்தார். இறுதியில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறாம் ஆண்டு தமது அறுபத்தாறாவது வயதில் நைஸ்லேக் என்னும் ஊரில் ஒரு சிற்றாற்றில் தவறி விழுந்து மூழ்கி மரித்து போனார். மனநோயாளி நிமித்தம் கர்த்தர் உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு ஆறுதல் தரும் பாடலை அளித்தார் என்றால், தாலந்து படைத்த உங்களையும் கர்த்தர் இன்னும் மேன்மையாக எடுத்து பயன்படுத்த மாட்டாரா? கர்த்தருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஆமேன்.